சங்ககிரி சட்டமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்தார். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன், வயது 52, போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவரை ஆதரித்து சங்ககிரி, மொத்தையனூர், ஆலத்தூர், ரெட்டிப்பாளையம், தேவூர் ஆகிய பகுதிகளில் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பிரச்சாரத்தில் பேசினார்.
நம்முடைய சமுதாய பெண்களுக்கு, நம்முடைய சமுதாய பெண்கள் மட்டுமல்ல, எல்லோருக்கும் இந்த பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துக்கிறாங்க. அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? கிடைச்சிருக்கா?
சத்தமா சொல்லுங்கம்மா.
அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,60,00,000 பேர் மனு போட்டாங்க, மனு கொடுத்தாங்க. அதுல இன்னைக்கு நம்முடைய தலைவர் 1,17,00,000 பேருக்கு கொடுத்திருக்கிறார். மீதி 43 லட்சம் பேருக்கு தேர்தல் முடிந்திருக்க பிறகு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அது கிடைக்கும். நான் சென்ற இடமெல்லாம் நம்முடைய மக்களை பார்த்து கேட்பது, இன்றைக்கு நம்முடைய மக்கள் உடைய நிலைமை, பொருளாதாரம், கல்வி, அரசாங்க உத்தியோகம். தலைவர் கலைஞர் அவர்கள் 3% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். அப்படி கொடுத்ததன் காரணமாகத்தான் இந்த அருந்ததியர் சமுதாய மக்கள் இன்றைக்கு அரசாங்க உத்தியோகத்தில் 3 பேர் IAS officer collector, 6 பேர் டிஎஸ்பி, அதுல 2 பெண்கள் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், 11 பேர் ஆர்டிஓக்கள், 9 பேர் டிஆர்ஓக்கள். டிஆர்ஓக்கள்னா மாவட்ட வருவாய் அலுவலர்கள். ஒரு காலத்துல மணியாறுகிட்ட கையெழுத்து வாங்குறதுக்கு நம்ம அந்த மணியாரை தேடி போய் கையெழுத்து கேட்க போவோம். அந்த மணியாருடைய தோட்டத்தில் பொழுதுக்கு வேலை செய்யணும், செஞ்சாதான் கையெழுத்து போடுவாங்க. அது மாதிரி ஒரு நிலைமை இருந்ததா இல்லையா? மாவட்டமா இருக்குது தமிழ்நாட்டிலேயே நம்முடைய அருந்ததியர் மக்கள் அரசாங்க உத்தியோகத்தில் அதிகமா வேலை வாய்ப்பு பெற்ற மாவட்டம் இந்த நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் எல்லாரும் சொந்தக்காரர் தானே? நான் கூட திருச்செங்கோடு தான், கவுண்டனூர்னு கூட எனக்கு சொந்தக்காரர் உண்டியாரு, எல்லாம் சொந்தக்காரர் தான். மணி ஒன்றிய செயலாளர் எந்தெந்த இடத்துக்கு போறோன்னு கேட்டேன். உடனே சொல்றாரு, எல்லாம் உங்க சொந்தக்காரர் தான், நாங்கெல்லாம் அந்த பக்கம் தான் நிற்கணும், எல்லாம் உங்க சொந்தக்காரர் தான் முன்னாடி நிற்பாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆகவே உங்களை எல்லாம் சந்திக்கின்ற மகத்தான வாய்ப்பை இன்றைக்கு சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர், நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைக்கு உங்கள் திருப்பாதங்களை தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். மறந்து விடாதீர்கள், உங்கள் சின்னம் உதயசூரியன்.